بسم الله الرحمن الرحيم. إذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفره إنه كان توابا.
கண்ணியத்திற்குரிய எல்லாமல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, இன்றைக்கு ஜும்மாவின் தலைப்பாக நாம் எடுத்துக்கொண்டிருக்கின்ற தலைப்பு மரணம் தரும் படிப்பினை. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த உலகத்திலே பல்வேறு கருத்துகள் நிலவுகின்றன, பல்வேறு விதமான கொள்கைகள் இருக்கிறார்கள். எல்லோரும் ஒற்றுக்கொள்ளக்கூடிய ஒரே செய்தி மரணம். எல்லாரும் மரணத்தை இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க. மரணம் எல்லாருக்கும் வரும், யாரையும் விட்டு வைக்காது. அதே நேரத்திலே அந்த மரணத்தை கண்டு நாம் அஞ்சுகிறோமா, அந்த மரணத்தின் மூலமாக நாம் படிப்பினை பெறுகிறோமா என்று கேட்டால் இல்லை. அல்லாஹ்வுடைய பயம் நம்மிடத்தில் வரவில்லை. ஒரு நீண்ட நெடிய உரை நிகழ்த்துவதை விட நம் குடும்பத்தார்களிலே, நம்முடைய உறவினர்களிலே, அல்லது நம்முடைய தெருவிலே, அல்லது நம்முடைய ஊரிலே ஒரு மரணம் ஏற்படுகிறது என்று சொன்னால் நம்ம அப்படியே நிலைகுலைந்து போகிறோம். தாங்க முடியல, அவருக்கு மரணம் வந்து விட்டது, அடுத்து நம்ம என்கிற படிப்பினை நமக்கு அந்த நிமிடத்தோடு அவரை அடக்கம் செய்துவிட்டு வெளியேறும் பொழுது அதோடு நாமுடைய நினைவும் வெளியேறி விடுகிறது. குல்லு நஃப்ஸின் தாயிகத்தில் மௌத். இந்த உலகத்தில் உள்ள உயிர்கள் அனைத்தும் மரணித்தே தீரும், மரணத்தை சுவைத்தே தீரும். அல்லாஹ் சொல்றான், யாரும் மரணத்திலிருந்து தப்பிக்க முடியாது. குல்லுமன் அலைஹா ஃபான் வயபுகா வஜ்ஹு ரப்பிக துல் ஜலாலி வல் இக்ராம். இந்த உலகத்தில் படைக்கப்பட்ட அனைத்து மரணிக்கும், அழிந்திரும். அல்லாஹ்வுடைய திரு உருவ முகம் மட்டும் இருக்கும். இப்ப அல்லாஹுவை தவிர இந்த உலகத்தில் யாரும் நித்திய ஜீவன் கிடையாது.
அறுபது வருடம் அல்லது எழுபது வருடம் அல்லது மிஞ்சி போனா எண்பது வருடம், இதெல்லாம் முன்னாடி இருந்தது. இன்னைக்கு ஐம்பது அறுபது. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்கல்ல, எல்லாவுடைய எல்லாருடைய தூதருக்கும் அதிகமாக ஆயுள்கள் கொடுக்கப்பட்டது. ஆனால் என்னுடைய உம்மத்தார்களுக்கு சித்தூன சபவும், அறுபதுக்கும் எழுபதுக்கும் முடியாது, அதுக்கு மேல போனா போனஸ். இன்றைய நிலை என்ன? சமகாலத்துல நம்முடைய மரணங்கள் எல்லாம் எதை நமக்கு படிப்பினையாக காட்டுகிறது? மரணம் தூரம் இல்லை. ஐம்பது வயதை நெருங்கிய ஒரு ஆணோ பெண்ணோ மரணம் மிக தூரத்தில் இல்லை. நாற்பது வயது நிறைந்த ஆணோ பெண்ணோ மரணம் அதிக தூரத்தில் இல்லை. மரணத்திற்கு யாரும் நான் இத்தனை வயதில் மரணிப்பேன் சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. ஆனாலும் கூட அந்த மரணத்தை கண்டு நாம் படிப்பினை பெறுவதில்லை. அல்லாஹ் சொல்லலாம், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நான் ஆரம்பத்தில் வாசித்த திருமறை குர்ஆன் சொல்லுகிறது, உங்களுக்கு மரணம் வருவதற்கு முன்னால் நாம் வழங்கிய செல்வத்திலிருந்து தான தர்மங்கள் செய்து கொள்ளுங்கள். தான தர்மம் செய்வதனால் நாளை மறுமையிலே சொர்க்கம் என்கிற ஒரு சோலையை நீங்கள் அடைவீர்கள். அதானே எதுக்காக வாழ்க்கை கொடுக்கப்பட்டிருக்கிறது? நன்றாக உணவு உண்டு, திருமணம் முடித்து இன்பகரமாக வாழ்வதற்கா? அல்லதி ஹலக்கல் மௌத்த வல் ஹயாத்த லியப்லுவக்கும் ஐயுக்கும் அஹ்சனு அமலா. உங்களில் பிறப்பையும் மரணத்தையும் தந்திருப்பது உங்களில் யார் நல்ல நன்மைகள் செய்வரை செய்பவர் என்பதை கண்டறிவதற்காகத்தான், சோதனைக்கு தான். நம்ம என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம்? நமக்கு பிறப்பை கொடுத்திருக்கிறது, ஆயுள கொடுத்திருக்கிறதுக்கு இந்த உலகத்துல இன்பமாக வாழ வேண்டும் என்பதற்குத்தான் என்று தப்பு கணக்கு போடுறோம். அல்ல அதுக்காக கொடுக்கலங்கிறான். உங்கள யாருப்பா சிறந்தவர், உங்கள யார் அதிகமாக நன்மை செய்யக்கூடியவர் என்பதனை நான் விளங்கிக் கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த மரணத்தையும் பிறப்பையும் நாம் உங்களுக்கு தந்திருக்கிறேன் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆனில் சொல்லி காட்டுறான். இன்னொரு இடத்துல அல்லாஹ் சொல்றான், குல் நபியை நீங்கள் சொல்லுங்கள், இன்னல் மௌத்தல்லதி தஃபிர்ரூன மின்ஹு ஃபஇன்னஹு முலாகிக்கும். நீங்கள் எதை கொண்டு விரண்டோடுகிறீர்களோ அந்த மரணம் உங்களை துரத்தாது. ஒரு மனிதன் ஓடிக்கொண்டே இருக்கிறான், ஒரு மிருகமோ அல்லது ஏதோ துரத்துகிறது, அதிலிருந்து தப்பிப்பதற்கு எத்தனையோ வழிமுறைகள் இருக்குது. தப்பிக்கலாம்ல. நம்மள ஒரு ஆள் துரத்துறாரு, பலமான மனிதர், நம் பலகீனமானவர், அல்லது ஒரு மிருகம் துரத்துகிறது. அந்த மிருகத்திலேயோ அந்த மனிதரிடத்திலேயோ நாம் மாட்டிக்கொண்டால் நம்முடைய நிலை முடிந்துவிடும் என்பது நமக்கு தெரியும். ஆனால் தப்பித்து விடுவதற்கு ஏராளமான வழிகள் இருக்குது. ஓடிடலாம். இடையிலே ஒரு சுவர் இருந்தாலும் அதை நோக்கி பாய்ந்து விடக்கூடிய அளவுக்கு அவனுக்கு என்ன செய்யும், தெம்பு வந்துடும். அல்லாஹ் சொல்றான், நபியே நீங்கள் சொல்லுங்கள், குல் இன்னல் மௌத்தல்லதி தஃபிர்ரூன மின்ஹு, நீங்கள் எதை கொண்டு விரண்டோடுகிறீரோ அந்த மரணம் இன்னஹு முலாக்கிக்கும், சந்திக்கும். மரணம் விரட்டாது, உங்களை வந்து இடை நேரா வந்து நிற்கும். யோசிச்சு பாருங்க, மரணம் என்பது நம்மை துரத்தாமல் சட்டையை பிடிச்சி இழுக்காது. அல்லாஹ் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், சட்டையை பிடிச்சி இழுக்காது, தப்பிக்கலாம். எதுக்கு வந்து நின்றா என்ன ஆகும்? அதுதான் மரணம். சமகாலத்துல மரணத்தை நாம் பார்க்கிறோம், அது நமக்கு படிப்பினையாக இருக்க வேண்டும். நல்லா இருந்தாரு, இரவு நேரம் முழுவதும் என்னோடு பத்து மணி வரை பேசிக் கொண்டிருந்தார், அனைத்தையும் பேசினோம், வீடு சென்றார், காலையில் மரண செய்தி பார்க்கிறோமா இல்லையா? என்னோடு வியாபாரம் செய்தார், போனார், மௌத்தாயிட்டார். ஒரு காலம் இருந்தது, ஒருவர் நோய்வாய்ப்பட்டிருப்பார், அவருடைய வயது எழுபதை தொட்டிருக்கும், அல்லது எண்பதை தொட்டிருக்கும், அல்லது அறுபதுக்கு மேல் இருக்கும். அவரை போய் உறவினரோ ஒரு மூமின் இறை நம்பிக்கையாளர் அல்லது ஒரு முஸ்லிம் இறை அல்லாஹுவை ஈமான் கொண்டவர், இவரை நாம் சந்தித்து அவர்களுக்கு ஆறுதல் சொல்லி வருவோம். இப்படிதானே இருந்துச்சு. சமீப காலமாக இந்த நிலைமை இல்லை. பார்த்தீங்களா? சிந்திச்சு பார்த்தீங்களா? திடீர் மரணம் தான். அவருடைய நிலைமை அவ்வளவுதான். மரண படுக்கையில கிடக்கல, நோய்வாய்ப்பட்டிருக்கல, அவருக்கும் நாம் மரணித்து விடுவோம் என்கிற எண்ணம் அவரிடத்திலே தோன்றல. ஆனால் மரணம் அவரை பிடித்துக் கொள்கிறது. ஒரு நடந்த உண்மை, என் உறவுகள் இல்லை. சமீப சென்ற மாதம் காலையில் அவர் ஃபஜ்ர் தொழுதிருக்கிறார். ஏழு மணிக்கு கடைக்கு போயிருக்கிறார், காய்கறி கடை வச்சிருக்கிறார். இதை ஏன் சொல்றேன்னா, மரணம் நமக்கு ஒரு படிப்பினையா இருக்கு. நல்ல ஆரோக்கியமான மனுஷன், ஒரு நாள் கூட பாயில படுக்கல. காலையில் அவருக்கு ஏதோ பண்ணி இருக்குது, தெரியல. எப்போதும் மரமான வெயில், ஒரு இருபது நாட்களுக்கு முன்னால் இந்த வெயிலை விட கடுமையான வெயில். அந்த வெயிலெல்லாம் நம்ம சந்திச்சுட்டு தான் வந்து உட்கார்ந்துருக்கிறோம். அப்ப அதை காட்டிலும் இது நமக்கு தேவையில்லை. அல்ஹம்துலில்லாஹ்.
இதை காட்டிலும் சொர்க்க நரகத்தில் இருக்கிற அந்த நெருப்பை விட இதை தேவையில்லை. அது கடுமையான நெருப்பு. அதனுடைய மூச்சு காற்று தான் இப்போ நம்ம வெயிலா வெப்பமா இருக்குது. அவர் வியாபாரம் செய்தார். பன்னெண்டு மணிக்கு அந்த ஊரில் உள்ள அனைத்தையும் செஞ்சிருக்கிறார். ரெண்டே கால் வரை வியாபாரம் செய்திருக்கிறார். வீட்டுக்கு ரெண்டரைக்கு வராரு, உணவு உண்கிறார். அப்பொழுதும் அவர் உடல்நிலையில மாற்றம் இல்லை. ரெண்டே முக்காலுக்கு இதய லைட்டா வலிக்குது, அதுல பெருசா இல்லை, மருத்துவமனைக்கு போகலாம் என்று மனைவிட ஆலோசனம் செய்து மருத்துவமனைக்கு பைக்கில் தான் போறாரு. மனைவியும் போயிட்டு இவரும் போயிட்டு ஏறத்தாழ நூற்றம்பது கிலோ குறையாம பைக்கில் போகிறாங்க. ம மயிலாடுதுறை மருத்துவமனை அங்கிருந்து எத்தனை கிலோமீட்டர்? எட்டு ஒம்பது கிலோமீட்டர். மயிலாடுதுறைக்கு வராங்க, ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க, மருத்துவமனைக்கு போய் சென்று நான்கு நிமிடத்தில் மரணம் சம்பவிக்கிறது. எப்படி சொல்ல முடியும்? அவர் நோயுற்று படுக்கல, அவருக்கு கடுமையான இதயவலி வரல. அப்படி வந்திருந்தால் அவர் மருத்துவமனைக்கு ஓடோடு சென்றிருப்பார். எந்த விதமான சிம்டம்ஸும் இருந்தாலும் கூட உள்ளுக்குள்ளே இருந்திருக்கு, அவருக்கு புரிஞ்சு கொள்ள முடியல, புரிய முடியல. இதுல ஒரு செய்தி இருக்குது. என்னன்னா, அல்லாஹுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, மன் சல்ல சுபுஹ ஃபஹுவ ஃபீ திம்மத்தில்லா. யார் ஒருவர் அதிகாலை ஃபஜ்ருடைய சுபஹுடைய தொழுகை தொழுகிறாரோ அவர் அல்லாஹ்வுடைய பாதுகாப்பில் இருக்கிறார். இன்னைக்கு எத்தனை பேர் நம்ம சுபஹ் தொழுது தொழுதோம்? இங்கே அமர்ந்திருக்கிற ஆணாகிலும் பெண்ணாகிலும் இளைஞரானாலும் பிற எத்தனை பேர் தொழுதோம்? நமக்கும் அல்லாஹ்வுக்கும் தெரியும். எத்தனை பேர் தொழுதுருக்கிறோம்? ஏன் தொழுகல? அவர் ஃபஜ்ரை தொழுகிறார். தொழு தொழுதனுடைய விளைவு என்ன தெரியுங்களா? அல்லாஹ் ஃபஜ்ர் தொழுதால் சுபஹ் தொழுதால் மரணம் சம்பவிக்காதுன்னு சொல்லல, அல்லாஹ்வுடைய பாதுகாப்பு இருக்குங்கிறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எப்படி பாதுகாப்பு வந்துச்சு? இடையிலேயே மருத்துவமனைக்கு போற வழியிலே மவுத்து அவரை அணுகியிருக்கலாம், அதன் மூலமாக விபத்து ஏற்பட்டிருக்கலாம், சின்னாபின்னமாயிருக்கலாம். அல்லாஹ் பாதுகாத்தான். எங்க? மருத்துவமனையில். ஃபஇன்னஹு முலாக்கிக்கும், அங்கே வந்து மௌத்து சந்திக்குது. எப்படி வச்சிருக்கிறான்? ஃபஜ்ர் தொழுதாரு. நம்ம ஃபஜ்ர் தொழுகிறோமா? ஃபஜ்ருடைய வேலை என்பது ஒரு நாளினுடைய துவக்கம். வானவர்களுடைய அன்றைய டியூட்டி பார்க்கறாங்க. ஃபஜ்ர் தொழுவலைன்னா அவங்க போய் சப்மிட் பண்ணுவாங்க ஃபஜ்ருடைய வானவர்கள். இவர் ஃபஜ்ர் தொழுவல. எப்படி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு ரிஸ்க் அளிப்பான்? ரிஸ்கை தீர்மானிக்கக்கூடிய ஒரு நேரம் சுபுஹ் தொழுகை. ஆண்களும் பெண்களும் இன்னைக்கு சுபுகுங்கிறது இல்லாம போயிடுச்சு. ஏன் இல்லாம போச்சு தெரியுங்களா?
இரவு நேரம் முழுவதும் கணவர்கிட்ட ஒரு மொபைல், மனைவிட்ட ஒரு மொபைலு, பிள்ளைகள்கிட்ட ஒரு மொபைல். ஒரு மணியை தாண்டி தான் உறக்கம். ஆரோக்கியம் என்பது சுத்தமாக இல்லாமல் போயிடுச்சு. ஒரு மணி இரண்டு மணிக்கு அவர் உறங்கி காலைல ஃபஜ்ர் இல்லாமல் போயிடும். அல்லாஹ்வுடைய தூதர் அதிகாலையில் எழுவதற்கு காரணம் என்ன தெரியுங்களா? இஷாவுக்கு பிறகு முழிச்சிக்கவே மாட்டாங்க. இஷாவுக்கு பிறகு சாப்பிட்டு படுத்துருவாங்க. சாப்பாடு இருக்கோ இல்லையோ அது வேற விஷயம், படுத்துருவாங்க. ஏன்னா அவங்க நடுநிசி தொழுகை இருக்குது, தஹஜ்ஜத், அதை அவங்க தொழுவக்கூடியதாக இருந்தாங்க. நம்ம தஹஜ்ஜத் என்பது நமக்கு ஃபர்ல் கிடையாது, மேன்மிச்சமான நன்மையை பெற்றுக்கூடியதான ரசூலுல்லாவுக்கு இறை தூதர்களுக்கு அது ஃபர்ல், கட்டாய கடமை. நமக்கு ஃபர்லு ஃபஜ்ரு இல்லாமல் போயிடுச்சு. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, யாருக்கு இஷாவும் ஃபஜ்ரும் கடுமையாக்கப்படுகிறதோ அவங்க முனாஃபிக். இஷா வேலையில் என்ன நினைப்பான், கொஞ்சம் நேரம் இருக்குது, இஷாவினுடைய பிற்பகல் வரல, பிற்பகுதி வரல தொழலாம். அல்லாஹ்வுடைய தூதர் அனுமதி தந்தாங்க. மூமின்களுக்கு என்ன, குறித்த நேரத்தில் தொழுவுனே, ஆனால் அனுமதி அதையே இன்று வழக்கமாக வைத்துக் கொண்டு இஷாவை பிற்படுத்தி தொழுதுட்டு மொபைலை பார்த்துட்டு தூங்குறான். இடையிலே மரணம் வந்து விட்டால் ஃபஜ்ர் என்கிற வக்தை நாம் அடையாமல் அல்லாஹ்விடத்தில் பதில் சொல்லுமா வேணாமா? எதுக்கு சொல்ல வர, மரணம் என்பது நம்ம எப்பொழுது வேண்டுமானாலும் அணுகும். ஐனமா தக்கூன எதிர்க்குமல் மௌத் வலவ் குன்தும் ஃபீ புரூஜி முஷையதா. நீங்கள் எங்கிருந்த பொழுதும் இரும்பு கோட்டையில முஷையதா கடுமையாக இருக்கக்கூடிய ஒரு கோட்டைகள் இருந்தாலும் அல்லாஹ் உங்க உயிரை பிடுங்கிடுவேங்கிறான். எங்க தப்பித்து ஓடி ஒளிய முடியாது. இப்படிப்பட்ட மரணங்களை நாம் பார்க்கணும். உதாரணத்துக்கு ஒன்னு சொன்ன, பல மரணங்கள். ஆரோக்கியமா இருந்தாரு, மரணிச்சிட்டாரு என்று இந்த உலகத்திலே வாழும் சமகாலத்தில் நம்ம பார்க்கிறோம். இதன் மூலமாக மரணம் நமக்கு ஒரு படிப்பினையா இருக்கணுமா வேணாமா? ஏன் படிப்பினையா இல்லை யோசிச்சிருக்கிறோமா? ஒரு மனிதனுடைய இறுதி நிலை மரணங்க. இதை கண்டு பயப்படாதவன் எதை கண்டு பயப்பட மாட்டான். மரணத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நீங்கள் கபர்களை சந்திங்கள், வணக்க வழிபாட்டுக்கு இல்லை. ஏன்னா மரணத்தினுடைய அந்த பயம் உங்களுக்கு ஏற்படும்ங்கிறாங்க. இன்னைக்கு கபரை சந்திக்கிறது வணங்குறான், வணங்குவதற்காக அதை ஒரு கடவுளாக நினைத்து கொண்டு போய் கல்ல கபூல நிற்கிறான். அல்லாஹ்வுடைய தூதர் அதுக்கு சொல்லல, கபர்களை சந்திங்கள், மரணம் பயம் உங்களுக்கு வருங்கிறாங்க. மரண பயம் வந்துருச்சுன்னா ஒரு மனுஷன் தவறே செய்ய மாட்டான். உதாரணத்துக்கு நாளைக்கு, உதாரணத்துக்கு இன்னைக்கு நைட்டு பத்து மணிக்கு நான் இறந்துருவேன் என்று எனக்கு தெரியுது. நான் வியாபாரத்தில் மோசடி பண்ணுவேனா?
நம்முடைய புள்ள குட்டிகள்லாம் நேசிப்பனா? பொருளாதார ஆசை வருமா? நான் உலகத்தினுடைய அனைத்து இன்பங்களை நேசிப்பனா? அல்லது இறைவனை நோக்கி செல்வதற்கான தயாரிப்பில் நான் இருப்பனா? யோசிச்சு பண்ணி யோசனை பண்ணிப்பார். ஒரு ஒரு நிமிடம் வினாடியும் என்னுடைய மரணத்தை நோக்கி தான் இருக்கும். மரணத்திற்காக எதை சேர்த்து வைத்திருக்கிறோம்? நம்ம எதுவுமே சேர்த்து வைக்கல. இறை தூதர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சமூகம் எப்படி இருந்துச்சு தெரியுங்களா? அவர்களை விட காட்டு மராண்டித்தனம் யாருமே இல்லை அவங்களுக்கு. அப்படிப்பட்டவர்கள் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லுவாங்களாம், சொர்க்கத்தை நோக்கி வாருங்கள் என்ன சொல்லக்கூடிய என்ன அர்த்தம் தெரியுங்களா? சொர்க்கத்தை நோக்கி வாங்கினா என்ன? சொர்க்கம் மரணத்திற்கு பிறகு இருக்குது, நீங்க மரணிக்க போறோமா வாங்க. உடனே பேரித்தம்பலத்தை சாப்பிட்டு கொண்டவர்கள் தூக்கி எறிந்து விட்டு போர்க்களத்தில் சென்று தன்னுடைய சகைதை ஆக்கி சொர்க்கத்துக்கு போனாங்க என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. இப்படி நம்முடைய வாழ்க்கை இருக்குதா? குடும்பத்துக்கு தான் போராடுறோம், பொருளாதாரத்துக்கு தான் போராடுறோம், நம்முடைய வாழ்வை நலமாக இருக்குன்னு தான் போராடுறோம். நம்முடைய சொர்க்கத்திற்காக போராட்டம் ஒண்ணு கூட இல்லைங்க, யாரிடம் இல்லை. ஏன் இல்லை? மரணம் நமக்கு படிப்பினையாக இல்லை. அதுதான் இன்னைக்கு பொழுதுபோக்கா இருக்கும். தொழுகையெல்லாம் நம்மள்ட்ட கிடையாது. யாரும் இணை வைக்க போவதில்லை. ஏன்னா இணை வைப்பதிலிருந்து நாம் விலகி வந்துட்டோம். யாராச்சும் இணை வைப்போமா? இங்கே உட்கார்ந்துருக்கவங்க யாராச்சும் இணை வைப்போமா? ஷிர்க் வைப்போமா? வைக்க மாட்டோம். தெளிவா இருக்கிறோம். யாராவது பிதஅத்துல ஈடுபடுவோமா? ஈடுபட மாட்டோம். சிலரை தவிர அனாச்சார விருந்துகளிலே நாம் கலந்துக்குவோமா? கலந்துக்க மாட்டோம். அதுல தெளிவா இருக்கும். தொழுகை, ஐவேளை தொழுகை என்பதிலே பராமுகமாக இருக்கிறோம். தௌஹீது பேசுறோம். தௌஹீது பேசாத அசத்தியத்தில் இருப்பவர்கள் கூட இன்னைக்கு போய் பார்த்தா ஜும்மாவை தவிர ஏனைய பக்துகள்ல ஃபுல்லா இருக்குது. ஆனா அவர்களை விட தெளிவாக விளங்கி வைத்திருப்பவர்கள் நாம் கொள்கை விளக்கத்துல. ஆனா நம்மள்ட்ட தொழுகை இல்லையே. அப்படியே தொழுகை இருந்தாலும் குறித்த நேரத்தில் தொழுவதில்லை, ஜமாத்தோடு தொழுவதில்லை. ரொம்ப கவலையா இருக்கு. நம்மிடத்திலே மிக முக்கியமாக இருக்க வேண்டியது தொழுகைங்க. யாரிடத்திலே தொழுகை இல்லையோ அவன் மூமின் இல்லை. மூமின் இல்லைன்னா நம்ம கேட்கறது ஒண்ணுமே நிறைவேறாது. நான் பல காலமா கேட்டுக்கிட்டு இருக்கேன், எனக்கு அல்லாஹ் குழந்தை கொடுக்க மாட்டான். நம்மில் பல பேர். நான் பல காலமா கேட்டுக்கிட்டு இருக்கேன், அல்லாஹ் எனக்கு எதுவுமே தரதில்லை. பல பேர் எப்படி கொடுப்பான்? அல்லாஹ் சொல்றான், யா மஅஷரல் ஜின்னி வல் இன்சி இல்லாலி அபுது. ஓ மனித ஜின் கூட்டமே, என்னை வணங்குவதற்கு தவிர உங்களை வேற எதுக்கும் படைக்கல. வணங்க தான் படைச்சிருக்கிறேன். கல்யாணம் முடிக்க படைச்சிருக்கானா? நல்லா சாப்பிட படைச்சிருக்கிறானா? நல்லா தூங்க படைச்சிருக்கிறானா? இந்த உலகத்தினுடைய இன்பங்களிலே மூழ்கி இருக்க படைச்சிருக்கிறானா? எதுக்குமே கிடையாது.
நல்ல பைக் வாங்கி நல்ல ஸ்பீடில் எல்லாத்தையும் மீட்டர் க்ளோஸ் பண்ணி ஓட்டுறதுக்கு படைச்சிருக்கானா? இல்லது ஆடைகள் அணிந்து கொண்டு பெருமை காட்டுவதற்கு படைச்சிருக்க? எதுக்குமே கிடையாது. வணங்குறதுக்கு தான் படைச்சிருக்கு. அப்படி வணங்கக்கூடிய மனிதன் வணக்க வழிபாடை தூக்கி ஓரம் போட்டுட்டோம். ஃபஜ்ர் தொழுவாததனுடைய விளைவு இன்னைக்கு எப்படி இருக்குது? உலகம் பூரா முஸ்லிம்கள் பாதிக்கப்படுகிறார்கள். உலகம் பூரா. ஏன் இஸ்லாமியர்களுக்கு மட்டும் இந்த சோதனை? அசத்தியத்தில் இருக்கிறவன் நல்லா இருக்கிறான், நம்ம சத்தியத்தை விளங்கி இருக்கிறோம். யார் சத்தியத்தை விளங்கி இருக்கிறார்களோ அவர்களிடத்தில் இருந்து மூமின்களிடத்தில் அல்லாஹ் தெளிவான ஒரு வணக்கத்தை எதிர்பார்க்கிறான். அவன் விளங்கல, அவன் அசத்திய கொள்கையில் இருக்கிறான். அவனுக்கு மரணத்திற்கு பின்னால் அவனுக்கு நரகம், நம் மரணத்திற்கு பின்னால் சொர்க்கம். அதுதான் வாழ்றோம். மரணமும் பிறப்பும் எதுக்கு? யார் நல்லவங்க, யார் அல்லாஹுவை வணங்குறவங்க, யார் நன்மையை சேர்க்கிறவங்க, யார் பிறருக்கு உதவுறவங்க என்பதை பார்ப்பதற்கு தான் அல்லாஹ் படைச்சிருக்கேங்கிறான். அப்படிப்பட்ட நாம் இன்றைக்கு மரணத்தை கண்டு படிப்பினை பெறாமல் இருக்கிறோம். நம்ம சமகாலத்தில் மரணம் இப்படி, இன்னும் ஜெனரேஷன் மரணம்ங்கிறது எப்படி வரும்? அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, திடீர் மரணத்தை விட்டு நீங்கள் பாதுகாப்பு கேளுங்கள். அல்லாஹ் நம்மள பல பேர் சொல்லுவோம், அவர் பல காலமாக நோயுற்று படுத்திருக்கிறாரு, அவருக்கு நல்ல மரணம் இல்லை. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, திடீர் மரணம் என்பது மிக கொடூரமானது, அதிலிருந்து நீங்கள் அல்லாஹ்விடத்திலே பாதுகாப்பு கேளுங்கள்ங்கிறாங்க. நெருப்பிலிருந்து மரணம் வந்த பாதுகாப்பு கேளுங்க, தண்ணியிலிருந்து நீங்கள் பாதுகாப்பு, விபத்திலிருந்து மரணம் வரக்கூடாது பாதுகாப்பு தேடுங்க ஒவ்வொரு நாளும் என்று சொன்னாங்க. திடீர் மரணம் என்பது வீட்டில் எதுவுமே சொல்லியிருக்க மாட்டாரு, வரவு செலவு கணக்கு வச்சிருப்பாரு, தன்னுடைய மனைவியை அழைத்து எதை சொல்ல வேண்டும் என்பதை சொல்லியிருப்பாரு, அதை சொல்லாமல் இருப்பார். தன் பிள்ளைகளுக்கு போதிப்பதை போதிப்பாமல் அழைத்திருப்பார். இதெல்லாம் இல்லாமல் மரணம் எனக்கு வர வேண்டும் என்று அல்லாஹ்விடத்திலே நாம் பிரார்த்தனை செய்ய வேண்டும். மரணம் என்பது கொடூரமானது. அந்த நேரத்திலே ஒவ்வொரு மனிதனும் சொல்வானா, இறைவா எனக்கு கொஞ்சம் அவகாசம் கொடு, நான் போய் நான் சேர்த்து வைத்திருக்கிற செல்வங்கள், நான் சேர்த்து வைத்திருக்க தங்கங்கள், நான் சேர்த்து வைத்திருக்க அனைத்து செல்வங்களையும் நான் தானமாக தந்து விட்டு வருகிறேன். அல்லாஹ் சொல்லிடுவான், உனக்கு கொடுக்கப்பட்ட அவகாசம் முடிந்து விட்டது, அவ்வளவுதான். ஒரு கணம் முந்தாது பிந்தாது. இப்படிப்பட்ட மரணத்தை நாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு தடவை சொல்றாங்க, மரணத்தை நேசிப்பீர்களா அல்லது வெறுப்பீர்களான்னு கேட்கிறாங்க.
சஹாபாக்கள் சொன்னாங்க, அல்லாஹ்வுடைய தூதரை, யார் மரணத்தை நேசிப்பாங்க? எல்லாரும் மறக்க மரணத்தை வெறுக்கத்தானே செய்வாங்க என்று சொல்கிறார்கள். அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, மன் ஹப்ப லிகா அல்லாஹ், யார் அல்லாஹுவை பார்க்க வேண்டும் என்று விரும்புவார். சொல்றாங்க, அஹபல்லாஹு லிகா, அப்படி எண்ணுகிறவர் அல்லாஹுவை சந்திக்க என்று எண்ணுகிறார்கள், அவர் அல்லாஹ்வை சந்திப்பாரு. சொல்லிட்டு சொல்றாங்க, மன் கரிஹல்லாஹு லிகா, யார் அல்லாஹுவை சந்திக்க கூடாது என்று விரும்புகிறார்களோ அவர் அல்லாஹுவை சந்திக்க மாட்டார். அல்லாஹ்வுடைய சந்திப்புனா என்ன? மரணம் தான். மரணத்துக்கு பிறகு போக போறோம். இந்த மரணத்திற்கு தயார்படுத்தி வைத்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்கிறார்கள் அல்லாஹ்வுடைய தூதர். நம்முடைய வாழ்வாதாரத்துக்கு பணத்தை சேமிக்கிறோம், நம்முடைய பிள்ளைகளுக்கு வாழ்வாதாரத்துக்கு எல்லாத்தையும் சேதி பொருளாதாரத்தை சேமிக்கிறோம். மரணத்துக்கு என்ன சேர்த்து வச்சிருக்கிறோம்? சஹாபாக்கள் அனைத்தையும் இழந்தார்கள். அவர்களை விட பணக்காரனமா? அல்லாஹ்வுடைய தூதரை விட பணக்காரங்களா நம்ம? நான் கேட்கிறேன். வவஜதக ஆயிலன் ஃபாகனா, அல்லாஹ்வே சிலாய்த்து பேசுறான், நபியே பணக்காரர்களில் ஒருவராக உம்மை வைத்திருக்கவில்லையா? அப்ப எப்படி பணக்காரங்களா இருந்திருக்கணும் அல்லாஹ்வுடைய தூதர்? பணத்தை அப்படியே வச்சிருந்தாங்களா? அனைத்தையும் என்ன செஞ்சாங்க? தானமாக தந்தாங்க. இவங்க பணம் மட்டும் கிடையாது, இவர்களுடைய மனைவி ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா உம்முல் முஃமினீன், மூமின்களின் தாய் இருக்கிறாங்களே, அவங்க மிகப்பெரிய செல்வ சீமாட்டி. அவர்களுடைய பணத்தை என்ன செஞ்சாங்க? தானமாக கொஞ்சாங்க. நம்ம என்ன சேமிச்சு வச்சிருக்கிறோம்? ஒரு நாளைக்கு ஐவேளை தொழுகையில் நம்ம சரியா தொழ முடியலங்க. இடையில ஒரு வக்து விடுது. காரணம்லாம் அல்லாட்ட சொல்ல முடியாது. இந்த காரணத்துக்காக நான் தொழுல சொல்ல முடியுமா? அல்லாஹ் என்ன செய்வான்? நான் படைச்சதை உன்னை வணங்கத்தான், நீ என்ன காரணம் சொல்ற? அல்லாஹ் கேட்பானா கேட்க மாட்டானா? இப்படி நாம் வாழ்நாளிலே அறுபது வயதை அடைந்தவர்கள் முப்பது வருடம் தூங்குறோம், தூக்கத்துக்கு போயிடுது. முப்பது வயது பாக்கி உள்ள அனைத்து விஷயங்களும் செய்கிறோம். கூட்டி கழிச்சு பார்த்தா தொழுகை சில மணி நேரங்கள், அந்த சில மணி நேரங்களிலே நான் எவ்வளவு தொழுதிருப்பேன்? அந்த தொழுகையில அல்லாஹுக்கு பயந்து தொழுகை எத்தனை நிமிடங்கள் தேராது. இதுதான் இன்றைய முஸ்லிம்களுடைய மூமின்களுடைய நிலை. அல்லாஹுவை பயந்து கொள்ள வேண்டும். மரணத்திற்கு நாம் தயாராக வேண்டும். தயாராக வேண்டும் என்ன? நாம் மரணிக்க போற சும்மா இருக்கக்கூடாது. நன்மைகளை சேமித்து வைத்திருக்க வேண்டும். வானவர்கள் மலக்குல் மௌத் வரக்கூடிய நேரத்தில் இதோ என்னுடைய நன்மைகள் ரெடியா இருக்குது, என்ன அழைச்சிட்டு போங்க என்று ஒரு மூமின் சொல்லுவானா?
மாணவர்கள் மலக்குல் மௌத் கெட்டவர்களுடைய உயிரை வாங்க பொழுது பயப்படுவான், அகோரமா வருவாரு. அவரை பார்க்கும் பொழுதே மிக நீண்ட தூரத்துக்கு அவருடைய உருவம் இருக்கும், கருத்து போயிருக்கும், நாற்றம் எடுக்கக்கூடியதா இருக்கும். அப்படி பயந்து நடுங்கக்கூடியவனா மரணத்தில் இருப்பான். நல்லவர்கள் வாசனையோடு மலக்குமார்கள் வருவாங்க, அவரை உயிரை அழகாக கைப்பற்றுவார்கள். இந்த நிலமெல்லாம் மரணத்தில் எல்லோரும் சந்திக்கணும். இந்த சந்திப்பை விரும்புகிறவர்கள் மரணம் என்பது படிப்பினையாக இருக்க வேண்டும். பிறருடைய மரணம், நம்ம மரணம் படிப்பையா இருக்காது. நம்முடைய மரணம் பிறருக்கு படிப்பினை, பிறருடைய மணிம மரணம் நமக்கு படிப்பினை. இந்த படிப்பினையை உணர்ந்தவர்களாக ஒவ்வொரு நாளும் கடந்தது கடந்து போச்சு, மரணத்திற்கு தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். வருகின்ற காலம் மரணம் என்பது எப்படியும் வரும். இந்த சமகாலத்தில் நம்ம பார்க்கிறோம், கொரோனா வந்துச்சு, இப்படி ஒன்று வரும்னு யாருக்காச்சும் தெரியுமா? கொத்து கொத்தா அள்ளிட்டு போயிடுச்சு. இப்படிதான் மரணம் வரும், எப்படி சொல்ல முடியாது. அதற்கு தயார்படுத்திக் கொள்ளக்கூடியவர்களாக அல்லாஹ் என்னையும் உங்களையும் ஆக்கி அருள வேண்டும் என்று சொல்லி எனது முதல் அமர்வை நிறைவு செய்கிறேன். வாஹ்ரது அவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
الله أكبر، الله أكبر.